எதுவுமே இல்லை, அப்படியே தான் இருந்தது. பட் ஆனால் இந்த இடத்துக்கு வந்துட்டு நாங்கள் இப்படி போகிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வருதேன்ட்டு நானும் சொன்னேன், என்னடா ஸ்மெல்லு வருது, சரக்கு ஸ்மெல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை அந்த தம்பி வந்தார், அவர் எதாவது ட்ரிங்க் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு.
என்னோட மோட்டிவேஷன் ஃபுல்லாக அந்த பவர் பேங்க்கில் தான் போகுது. 2 நாள் சார்ஜ் போட்டது.
சரி விடு, அது எனக்கு எல்லாமே தெரியும். நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல நிறைய வாட்டி ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். அது நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும். அண்டு இப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் இருக்க பேட்ரி நாங்கள் இங்கே வந்து போட்டது தான். போட்டப்போ 100 காட்டுச்சு. இப்போ சடனாக சட்டு சட்டு சட்டுன்னு 86 வந்துருக்கு. இப்போ 86.
ஆ எதையுமே எங்கேயுமே அப்படி ஆனதில்லைண்ணா நம்மளுக்கு இது அந்த அளவுக்கு.
இதில் எனக்கு ஆயிருக்கு. நான் இது வரைக்கும் போயிட்டு எடுத்த இடத்துல நிறைய இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறைய வீடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி, ஓகே. அண்டு இந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்குது. ஸோ கோயிலை வந்து பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் நான் போகல, வெளியேருந்து காட்டிட்டு முனியோட நடமாட்டம் இருக்குன்னு சொன்ன அந்த வேவை தான் இப்போ நாங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அண்டு நைட் விஷனும் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்க இந்த ஏரியா கவர் ஆகிற மாதிரி நம்ம நைட் விஷன் வந்து செட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இந்த வழி தான் இப்போ நம்ம உள்ளார வந்த வழி. அண்டு இப்போ இது என்னடா
இதே எவ்வளோ சூடாக இருக்குன்னு.
அது ஏன்ட்டு போகுதுடா, ஏன்டா நீ அதுக்குள்ளே பக்கு பக்குன்னு வர? ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பெருசாகிட்டுருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கோயிலுக்கு அவ்வளோ தூரம் போக போகிறோம்.
இந்த அப்புறம் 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 முடி அந்த மேலே துணி போட்டிருக்கிறாங்க பாருண்ணா, அந்த சாமி மேலே தெரியுதா?
தெரியுது தெரியுது.
சிலை புது சிலை வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
டேய் இங்கே தான் தண்ணியில் முக்கி வச்சுக்கிறாங்க அந்த சிலையை. அங்கே மட்டும் போக வேண்டாம்.
இங்கேயா?
இங்கே தான் முக்கி வச்சுக்கிறாங்க சிலையை.
சரி ஓகே. சரி ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா முனி ஓட்டம் நடமாட்டம் இருக்கக்கூடிய அந்த இடத்த தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஜானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒன்றுமே புரியல அவனுக்கு என்ன நடக்குது அப்படின்றது, கன்ஃபியூஸ் ஆகிட்டான். ஏன்னா இது வரைக்கும் நம்ம நெகட்டிவ் எனர்ஜியை பற்றி பார்த்துருக்கோம், நெகட்டிவ் எனர்ஜியை தான் தேடி போயிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நோக்கி போகிறப்ப என்ன மாதிரி வைப்ரேஷன்லாம் இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இருந்தாலுமே வந்து ட்ரை பண்ணுறேன். அண்டு அந்த தம்பி சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முனி அடிச்சதுன்னா ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகுமா 1 or 2 டேஸில். ஸோ அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்தளவுக்கு வந்து கேள்விப்பட்டதில்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிட்டி சைடில் இருந்தனால எனக்கு அந்தளவுக்கு தெரியல. மேபி உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சதுன்னா முனியை பற்றி மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அண்டு இந்த மாதிரியான கண்டென்ட்டும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம்.
தாராளமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டென்ட்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அண்டு மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட்டு.
லைட்டு பந்த் பண்ண.
ஏன் என்னது?
சவுண்டு கேட்டு பார்த்தியா? ஒரு சவுண்டு கேட்டு பார்த்தியா?
என்ன சவுண்டு?
கேட்டுச்சுண்ணே உண்மையாகவே
அதுதான்டா என்ன சவுண்ட் கேட்டுது, அதை தான்டா சொல்கிறான்ற.
புரியலையே ஒன்றுமே.
நான் வீடியோ கண்டென்ட்டில் ஃபோக்கஸ்டாக இருக்கனால எனக்கு அது சரியாக கவனிக்கல. நான் சொல்லு, என்ன மாதிரி சவுண்டு கேட்டுச்சு?
ஒருத்தவங்க குசு குசுன்னு பேசினா எப்படி கேட்கும்?
அந்த மாதிரி அறிகுறி இங்கே இருக்குமான்னு தெரியலையே. கேட்டுதா?
இப்போ கேட்டுச்சு.
இந்த இடத்துல யாரோ இப்போ நடந்து போன மாதிரி.
ஆமாம்.
ஆக்சுவலாக இதுவும் வந்து பார்த்தோன்னா 3 ரோடு ஒன்று சேர்ற இடம் மாதிரி இருக்குது.
இல்லை மெயின் ரோடு இல்லை, இந்த பக்கம் கொல்லை இருக்குது, அங்கே பக்கம் நேராக போனால் ஆற்று இருக்குது.
ஆ ம் சலங்கு சவுண்டு கேட்குதுடா,
சொல்லுங்க சொன்னா கேட்குது.
சலங்கு சவுண்டு கேட்குதுடா. அவர் தான் வராரு, முனி வராரு, கண்டிப்பாக வராரு, கன்ஃபார்ம்டு.
அதான் வர கன்ஃபார்ம் ஆகிடுச்சு.
கைஸ், எங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சலங்கு சவுண்டு கேட்குது. அது இதில் ரெக்கார்ட் ஆகுமா?
தெரியலையே, நம்ம காதை கேட்டுருச்சு.
எனக்கு தெளிவாக கேட்டுது. ஜல் ஜல்னு வந்து பார்த்தீங்கன்னா யாரோ சலங்கை கட்டிட்டு நடந்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த ஏரியாவில் இத்தனை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அந்த சலங்கை கட்டிட்டு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. கேட்குதுடா கைஸ்.
ஏன்னா வாங்க, போயிடலாம் போயிடலாம்.
ஆ போகணும்டா, இருடா.
ஓரமாக வா, ஏன்னா நம்மள அடித்தாலும் அடிச்சாலும் ஓரம் கட்டி ஓரமாகவே நில்லு.
இப்போ நம்ம ஓரமாக தான் நிற்கிறோம், ஓரமாக தான் நிற்கிறோம், ஓரமாக தான் நிற்கிறோம், பிரச்சனை இல்லை.
அவன் அதுக்கு தான் எஸ்கேப் ஆகிட்டான்.
அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, அவனுக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு இங்கே இருக்குதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவன் எஸ்கேப் ஆகிட்டான்.
முனியோட நடமாட்டம் வந்து பார்த்தோன்னா இப்போ வெளியே வந்துருச்சு.
ஐயோ நம்மளை கட்டி விட்டுன்னு போயிட்டானே.
முனி வந்து பார்த்தோன்னா இப்போ அந்த சிலையில் இல்லை, புரியுதா? வெளியே வந்து பார்த்தோன்னா ஊர்வலம் வர அந்த டைம்னுவாங்களா?
அது இல்லாத இங்கே என்ன நடக்குதுன்னா, சிலை வந்து எடுக்கிறாங்க.
ஆ
பழைய சிலை ஆண்ட கால அந்த முனிவருஷன் அந்த கருப்பசாமிலாம் இருந்ததெல்லாம் எல்லாம் அடியோடு எடுத்துகிட்டு புது சாமியை வந்து சிலையை செஞ்சு தண்ணியில் முக்கி வைப்பாங்க.
ம்
இப்போ அதில் வந்து இப்போ அங்கே இருக்கிறது சாமி இருக்கிறது உண்மை. ஆனால் சாமி வேட்டைக்கு போயிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வழியாக தான் போகும்.
ம்
சிலையை முக்கி வச்சாங்க பார்த்தியா? அந்த அப்படியே ஃபுல்லாக ஒரு கோலம் பண்ணி அதில் தான் முக்கி வச்சுக்கிறாங்க சிலையை.
ஆமாம், அந்த குளம் மாதிரி. ம் அப்போ சாமியோட எனர்ஜி வந்து கம்மியாக இருக்கும் இப்போ.
அந்த ஆமாம்,
ஓகே, சரி.
என்ன ஓடுது? எப்பட்றா பாட்டு ஓடுது ஒன்று இதில்?
நான் பட்டே எடுத்துகிட்டு வரேன், அதோடய ஆனால் வந்துண்ணே ஒன்றுமே புரிய. நோ நோ என்ன
ஏய் வாவ், கரெக்டாடா, இங்கே தான்டா, இந்த ஏரியா தான்டா.
ஏனோ
சூப்பர், கரெக்டாக ஃபோனில் ரெஸ்பான்ஸ் வருது. இங்கே பாரு. ஓ my God,
என்ன வாழ போகலாம்,
உடம்பு புல்லரிக்குதுடா எனக்கு.
ஏன்னா போயிடலாம் வாழ.
ஏய் இருடா, ஓரமா வா, ஓரமா வா, ஓரமா வா. இங்கே தான் இருக்கிறாரு, இங்கே இருக்கிறாரு, இங்கே இருக்கிறாரு, இங்கே இருக்கிறாரு.
ஏன்னா இங்கே தானே அந்த சாமியை வந்து ஊற போட்டிருக்குது.
ஆமாம் ரைட்டு,
போயிடுச்சு இப்போ போயிடுச்சு.
போயிடுச்சுடா. கைஸ் டார்ச் ஆஃப் பண்ண ஆக்சுவலாக. இரு, ஒரு நாள் டார்ச் ஆனில் இருந்தனால அந்த இது ஃப்ளிக்கர் வந்ததா இல்லையே. இப்போ மறுபடியும் டார்ச் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ அப்படியே அந்த டார்ச் ஆஃப் பண்ணு. இல்லையே, ஸ்டேபிளாக இருந்துச்சு இல்லை இப்போது.
ஆமாம், என்னால் நம்பவே முடியல.
கரெக்டாக அது சம்மந்தம் இல்லாமல் பாட்டு ஓடுது ஃபோனில் ஆட்டோமேட்டிக்காக.
திடீர்னு பாட்டு ஓடுது, நானும் எடுக்கிறேன். என்ன வந்திருக்குது, டச் பண்ணிட்டு போயிடுச்சா?
எப்பட்றா? ஓ my God, wow.
நான் தலை வலிக்கிற மாதிரி இருக்குதுண்ணா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பயப்படாத பயப்படாத, ஓகேவா? எதுவும் இல்லை, பார்த்துக்கலாம், ரிலாக்ஸ் ஆயிரு.
நோ கிட்ட வர டைம் எரிஞ்சதுண்ணே.
நானும் என்னடா இது
என் ஃபோன்லேயும் பாட்டு ஓடுது, நானும்
இல்லை, நான் என்னடா ஏதோ வந்து யாரோ ஏதோ பேசுகிற மாதிரி இருக்குது, சம்திங் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எனக்கு திக்கு திக்கு ஆகுதுண்ணே.
எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு ஒரு செகண்டில். ஏன்னா என் ஃபோனில் இருக்க பேக்கெட்டில் இருக்க ஃபோனு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பேக்கெட்டில் இருக்க ஃபோனு சடனாக ஆட்டோமேட்டிக்காக பாட்டு ஓடுது.
ஹார்ட்டு துடிக்குதுண்ணே. ஜீன்ஸ் பேண்டில் வச்சிருக்கிறேன்.
ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு ஓடுது. அந்த பாட்டை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணுறேன், எப்போ ஆன் ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறேன். K2 மீட்டரில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் வந்து பிளிங்க் ஆச்சு கரெக்டாக. அது பிளிங்க் ஆகல, ஸ்டேபிளாக இருக்கும்.
நைட் விஷனில் கேப்சர் ஆகிருக்கும்.
ஆ கண்டிப்பாக கேப்சர் ஆகிருக்கும் ஏதோ ஒன்று, கண்டிப்பாக நடந்திருக்கும் ஏதோ ஒன்று.
நைட் விஷன்லேயும் கேப்சர் ஆகிருக்கும். கண்டிப்பாக கேப்சர் ஆகிருக்கும்.
சரி வா வா வா, பயப்படாத, வா வா.
என்ன
சரி பார்த்துட்டு பயந்துட்டேன்.
சிலையை பார்த்து பயந்துட்டியா? நானும் ஃபஸ்ட் டைம் வந்தோடனே அப்படி தான் ஷாக் ஆகிட்டேன். ஓகே சரி ஓகே கைஸ், உண்மையிலே சிலை
என் மூஞ்சி கருப்பாகல தானே?
உன் மூஞ்சி ஆல்ரெடி கருப்பாக தான்டா இருக்குது.
ஆல்ரெடி கருப்பாக தானே இருக்குது. சரி ஓகே.
ஆமாம், ஆக்சுவலாக கைஸ் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. லாஸ்ட் மூமெண்ட் என்னடா இது, எந்த ஆக்டிவிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியா.
ஃபோனு பாக்கெட்டில் வச்சுருக்கிறேன்.
ஆமாம்.
தானாக எப்படி தான் யூஸ் ஆச்சுன்னே தெரியல.
அதுவும் இல்லாமல் அந்த ஃபோனை கேட்டான். இது வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து டச் பண்ணி யூஸ் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனையை கொடுக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இதோட நிலமை.
டச்சு கராபாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், எதுவுமே வந்து ஆன் ஆனதில்லை.
ஆனாலும் பையில வச்சு என்றைக்குமே எந்த காலத்துலையும் யூஸ் ஆகும்னு தெரில. இது உடஞ்ச ஃபோனில் 3 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்போ கூட ஒன்றும் ஆகல.
நெட்டு ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கா?
நெட்டு ஆஃபில் இருக்குது.
நெட்டும் ஆஃபில் இருக்குது. பாட்டு ஓடுனது ஆன்லைனில் ஓடி இருக்குது.
அது ஆச்சரியமாக இருக்குது.
யூடியூப்பில் தானே காட்டுச்சு மேலே. சூப்பர். என்னமோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பட் ம்
வந்தப்போ பேட்ரி பவர் பேங்க்கில் போயிடுச்சு.
ம்
அது இல்லாத இதுலேயும் எடுத்துகிட்டு வந்ததுலேயும் பவர் பேங்க் இதாகிடுச்சு.
ஆமாம், ஏதோ கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்குது விடு, பார்த்துக்கலாம். ஆனால் அந்த பவர் பேங்க் போட்டு சுத்தமாக வந்து பார்த்தோன்னா ஏறவே இல்லை.
ஆமாம்.
ஓகேவா?
அது இல்லாத
அது ஆனே ஆகலை. அந்த பவர் பேங்க் போட்டது ஸ்டார்ட்டே ஆகலை அது.
கேமராவில் இருக்கிற சார்ஜும் கத்தமாயிடுச்சு. அதுவும் முடிய போகுது.
ஆமாம், இப்போ 57.
என்ன பிரச்சனைனே தெரியல. இங்கே வந்ததுலேருந்து ஏதோ ஏடா கூடமாக ஆகிக்கிட்டே இருக்குது.
பரவாயில்ல விடு, ஏடா கூட இல்லை. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான நம்ம வீடியோ எடுக்க வந்ததுக்கு கண்டென்ட் பாசிட்டிவாக கிடச்சி.
உயிர் தப்பிச்சு போகணுமே, கண்டென்ட் ரைட்டு. உயிர் தப்பிச்சு வீட்டுக்கு போய் சேரணும்ல.
தப்பிச்சிடலாம் தப்பிச்சிடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். சரி ஓகே கைஸ், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணி விஷயத்தெல்லாம் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததை என்னென்ன நடந்ததுன்னு மட்டும் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே உள்ளே வந்தப்போ ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீல்டு ஓப்பன் ஆகி வெளியே லீக்கேஜ் ஆகிருந்தது.
ஆமாம். ஆனால் அங்கே நாங்கள் அவ்வளோ தூரம் பைக் ஓட்டு வந்தால் எங்களுக்கு 120 கிலோமீட்டர் நாங்கள் வந்துருக்கிறோம்.
சீல்டு அது. ஆமாம், அது வந்து சீல்டு. ஆமாம்.
எவ்வளோ வண்டி வந்து ஷேக் ஆகிருக்குது, எவ்வளோ இதாக ஸ்பீடாக ஓட்டு வந்தோம்.
ம் ம் ஆமாம்.
ஆனாலும் எந்த பிரச்சனையும் ஆகலை. இங்கே வந்து தான் லீக் ஆனிச்சு.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் லீக் ஆச்சு. ஏன்னா வந்து நான் அந்த தம்பியை கூப்பிட போகிறப்ப கரெக்டாக அதை செக் பண்ணேன் நான், லீக்கேஜ் எதாவது இருக்கா அப்படின்றது. அப்பயுமே லீக்கேஜ் எதுவும் ஆகலை. ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் வெளியே போகிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து ஸ்மெல்லு வந்தது. என்னடா இது ஸ்மெல்லு வருது, என்னடா இது ஸ்மெல்லு வருதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்து வந்தது.
என்னால் அங்கே சுத்தமாக நிற்க முடியல. தலைவலி ரொம்ப ஜாஸ்தி ஆகுது.
சரி ஓகே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தலைவலி ஆகுது.
பிடிச்சதா பிடிக்கலையான்னு தெரியல. அண்டு நாங்கள் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இந்த ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த எஃபர்ட்காக நீங்கள் எல்லோரும் வந்து லைக் பண்ணிவிட்டு, அண்டு உங்களுக்கு முனீஸ்வரன் முனி அதை பற்றி ஏதாவது தெரிந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
இப்போ அவன் சொன்னதில் விஷயம் என்னென்னா, அடித்தா ஒரு நாளில் தெரியாது, 2 நாளைக்கு தரணும் பாரு.
ம்
அது நினச்சா என் மூஞ்சி கருப்பாகனா இன்னும் பயமாக இருக்குது. போய் ஃபேஷியல்லாம் பண்ணிட்டு வரணுமான்ட்டு நான்.
கொஞ்சம் பார்க்கறதுக்கு பயமாக தான் இருக்குது, லைட்டாக கருப்பான மாதிரி.
ஆமாம். இன்னும்
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னடா.
சரி, ஓகே. எதுக்கு போய் ஃபேஷியல் பண்ணிக்கிறேன்.
ஆனால் கண்ணுக்கிட்டலாம் வந்து கொஞ்சம் கருப்பான மாதிரி இருக்குது திடீர்னு.
நான் போய்ட்டு ஃபேஷியல் பண்ணிடுறேன் காலையிலேயே.
இல்லை இல்லை கைஸ், நீங்கள் நோட் பண்ணுங்கள். அவங்க கண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கருவளையம் ஆன மாதிரி கருப்பாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது இப்போ.